காஷ்மீரோட சிஎம் என்னமா பேசுகிறாயா மனுஷன்? ஆனால் அவர் பேசுறத அப்படியே ட்விஸ்ட் பண்ணி விட்றாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு பர்சனலாக போரில் விருப்பம் இல்லை, போரை செய்யணுன்ற ஆசையும் எனக்கு இல்லை. எனக்கு மட்டும் இல்லை, இந்திய அரசாங்கத்தில் இருக்க யாருக்குமே அந்த போரை செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அந்த எண்ணம் துளி கூட அவங்களுக்கு கிடையாது. ஆனால் செஞ்சதுக்கு திரும்ப செய்ய செய்முறைன்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க பகல்காமில் பண்ணதுக்கு திரும்ப ஏதாச்சும் பண்ணணும்ல, விட்டுட்டு போயிட்டா அப்புறம் இஷ்டத்துக்கு ஏறி வந்து அடிப்பாங்கல்ல, செய்யணும். அந்த பதிலடி தான் இப்போ இந்தியா கொடுத்துருக்குது. இதுக்கு பாகிஸ்தான் நியாயமாக ஆதரவு அளிக்கணும், அவங்களுக்கு ஆதரவாக போகக்கூடாது. இதையெல்லாம் செஞ்சாங்கல்ல, அவங்களுக்கு எதிர்த்தா வந்து நின்றுட்டு இப்போ இந்தியா செய்கிற செயலுக்கு பாகிஸ்தான் உறுதுணையாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்குள்ளே இருக்கிற விஷயம், நாடு நம்ம நாடு மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா நாடும் நல்லா இருக்கும். இல்லைன்னா நாசமாக போயிடும். ஒரு வேளை பாகிஸ்தான் இதை பர்சனலாக எடுத்துக்கிட்டு இந்தியா கூட வார் அப்படின்னு வந்துச்சுன்னா அது பாகிஸ்தானுக்கு நல்லது இல்லைன்னு இருக்காப்புல. அவர் சொன்னதில் என்ன தப்பு? இவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, அது அவர் சொன்னதை முழுசாக புரிஞ்சுக்கிட்டாங்களா, இல்லை அவர் சொன்னது முழுசாக இவங்களை ரீச் ஆச்சா? ஒரு இளவும் புரியலை. அவர் எனக்கு போர் வேண்டாம், ஆனால் செஞ்சது தப்புன்னு சொல்லலை, இதுக்கப்புறமும் செய்வோம், அதையும் எவனும் தப்புன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். கரெக்டு தானே? உனக்கு போர் வேணாம்னா என்னதான் இருந்தாலும் இவரும் ஒரு முஸ்லீம் தானே, உனக்கு போர் வேணாம்னா பாகிஸ்தான்கிட்ட போய் தீவிரவாதத்தை நிறுத்த சொல்லி, இதை இதை விட வேறு எப்படா சொல்லுவார்? பாகிஸ்தான் எதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்றார். இந்தியா இப்போ அடித்து அடுக்கி பாகிஸ்தானு எந்த விதமான ஒரு இதையும் தூக்கிட்டு வரக்கூடாது, பேசாமல் கண்டுக்காமல் ஒதுங்கிடணும். ஒதுங்கினா பாகிஸ்தானுக்கு நல்லது. இதை விட நேரடியாக ஒரு மனுஷன் எப்படி சொல்ல முடியும்? உண்மையில் நமக்கும் போருக்குமே எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. உண்மையில் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நம்ம ஆளுங்க எங்கேயாவது நம்ம ஆளுங்க தேவையில்லாமல் போய் இறங்கி ஏதாச்சும் ஒரு இராணுவத்து கூட சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா? ஏதாச்சும் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய இராணுவ படையை வச்சுருக்கான், எங்கேயாச்சும் இறங்கி இந்த மாதிரி சம்பவங்கள் செஞ்சுருக்கிறத நம்ம என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணியிருக்கோமா? இல்லை இல்லை, கிடையாது இல்லை. அப்படி இருக்கிறப்ப எப்போ அவர் சொன்னது நம்ம எல்லாருடைய மனநிலை. அவர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லல, அப்படித்தான் அடிப்போம், ஆனால் எவனும் குறுக்கால வந்து விழுகக்கூடாது, தேவையில்லாமல் விழுகாதீங்க. இதைத்தான் அவர் அவர் சொன்னதில் என்ன தப்பு? இவ்வளவு தெளிவாக யோசிக்கிறாப்புலையப்பா.
ஆனால் இந்த மனுஷனா அப்படி அவரும் ஒரு முஸ்லீம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவர் அப்படியே திருப்பி விட்டாங்க, டைவர்ட் பண்ணி விட்டாங்கன்னு வைங்கள. இவரை பாகிஸ்தானோட ஆதரவாளர், எங்களுக்கு என்னமோ இவர் மேலாம் சந்தேகமாகவே இருக்குது, பகல்காம் அட்டாக்கில் சாருக்கு ஏதாச்சும் இருக்குமோ? உண்மையிலே பகல்காம் அட்டாக் நடந்ததில் பெரிய ட்ராபேக்கு காஷ்மீருக்கு தான். முக்கியமாக அங்கே இருக்க அந்த மாநில உரிமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை எப்படியாச்சும் வாங்கிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாப்புல. ஆனால் இவங்க பண்ண வேலையில் உனக்கு அதுக்கான திறமை பத்தாது, நாங்களே பார்த்துக்குறோம், நீ ஒதுங்கின்னு வேடிக்கை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மறுபடியும் அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக உள்ளே எடுத்துக்கும், ஸ்ட்ராங்காக உள்ளே எடுத்துக்கும். அவருக்கு தான் பிரச்சனை அது. ஆனால் அப்பையிலேருந்தே அவர் சொல்லிட்டார், எவனையும் எதுக்காகவும் எக்காரணத்தும் முதற்கொண்டு விட்டுறாதீங்க, இதை செஞ்சவன் ஒட்டு மொத்தமாக இனிமேல் பூமிக்கு மேலே இருக்கக்கூடாது, பூமிக்கு உள்ளே இருக்கணும், அதுதான் அவனுக்கு இருக்க வேண்டிய இடம், எவனையும் நடமாட விடாதீங்க, இந்தியா என்ன பண்ணாலும் அதுக்கு நான் துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ளுக்குள்ளே இருக்கிறாப்புல. அவர் சொன்னதை அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பாருங்க, யோசிச்சு பாருங்க, புரியும்.